என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத்தேர்தலின் போது இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் யாரும் சொல்லாததற்கு முன்பு தமிழ்நாட்டுக்கு திருமதி சோனியா காந்தி அவர்களை அழைத்து இந்தியாவின் மரபுகளை இந்தியாவின் மரபுகளே வருக, இந்தியாவின் திருமகளே வெல்க என்று வரவேற்பு கூறி வாழ்த்தினேன். ஒவ்வொருக்கொருவர் எப்படி விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு சான்றாக திமுக, காங்கிரஸ் ஆகிய ரெண்டு கட்சிகளும் செயல்பட்டு வருகின்றன. திமுகவை பற்றி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சென்னை கடற்கரை கூட்டத்திலே பேசும்பொழுது சொன்னார், ஆதரித்த போதும் எதிர்த்த போதும் இரண்டு நிலையிலும் கொள்கை உறுதியோடு இருப்பவர் கருணாநிதி என்று கூறியதை தமிழ்நாடு மறந்திருக்காது, நானும் மறக்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையிலே உள்ள உறவு ஆழமானது, உறுதியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் அந்த இந்திரா காந்தி அவர்களின் தலைமையில் காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்ட போது இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை நேரு மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று அழைத்து பாராட்டி வரவேற்றோம். அப்பொழுது தமிழக மக்கள் பெருவாரியான தொகுதிகளில் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வெற்றி தந்து ஆதரவளித்தார்கள். இப்பொழுது திருமதி சோனியா காந்தி அவர்களும் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் தமிழகத்திற்கு அளித்துள்ள சில திட்டங்களை என்னால் மறக்கவே முடியாது. முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய்க்கு தமிழகம் சாலைகள், மேம்பாலங்கள், துறைமுகப் பணிகள், சென்னையிலே மெட்ரோ ரயில் திட்டம், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், சென்னைக்கு கடல் நீரை குடிநீராக்க இன்னொரு திட்டம், மத்திய அரசு கல்வி நிறுவனங்களில் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு, திருச்சியிலே இந்திய மேலாண்மை கழக கல்வி நிறுவனம், திருவாரூர் என்னுடைய சொந்த ஊரில் மத்திய பல்கலைக்கழகம். எங்களை எண்ணில் போதியபடி பொடா சட்டத்தையே ரத்து செய்த அந்த நிலையை நான் என்றைக்கும் மறக்க முடியாது. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று நூத்தி பத்தாவது விதி, அந்த விதியின் கீழ் ஒரு அறிவிப்பை ஜெயலலிதா செய்தார். அதாவது பெருமை வாய்ந்த ஜெயலலிதாவுடைய வாசகங்களை அப்படியே படிக்கிறேன். பெருமை வாய்ந்த தமிழ் மொழியை சிறப்பித்த வண்ணம் அமெரிக்க நாட்டின் பெருமையையும் புகழையும் உலக அளவில் பரப்பும் வகையில் அமைந்துள்ள சுதந்திர சிலையைப் போல தமிழர்களின் நாகரிகம், பண்பாடு, இலக்கிய செல்வங்கள், கட்டட கலை திறன் ஆகியவற்றை உலகத்திற்கு எடுத்துக்காட்டும் வகையில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மதுரையில் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்தாய் சிலை அமைக்கப்படும் என்று ஜெயலலிதா அவர்கள் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அறிவித்தார். என்ன அறிவித்தார்? தமிழ்தாய் சிலை உலகத்திலே எல்லோரும் பார்த்து ஏற்படையும் வண்ணம் அமைக்கப்படும் என்று சொன்னவர் ஜெயலலிதா. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு. ஆனால் இப்பொழுது நான் நாளைக்கு முன்பு மதுரைக்கு சென்றேன். அங்கே கேட்டேன், நூறு ரூபாய் வாய்ச்சாலையில் முதலமைச்சர் ஜெயலலிதா தமிழ்தாய் சிலை ஒன்றை மதுரையில் வைத்திருப்பதாக சொல்லியிருக்கிறாரே, பத்திரிகையை செய்தி வந்ததே, அந்த சிலை எங்கே எங்கே என்று தேடினேன். எங்கேயும் காணவில்லை. எல்லோரும் திரும்பி திரும்பி பார்த்தார்கள். யாருக்கும் அந்த சிலை இருந்த இடம் தென்படவில்லை. சிலை வைத்தால்தானே எங்கே சிலை இருக்க முடியும். நூறு கோடி ரூபாய் செலவில் தமிழ்தாய் சிலையை அமைக்க இருந்த ஜெயலலிதா எப்படி அன்றைக்கு மக்களை ஏமாற்றினாரோ அதை போலத்தான் இன்றைக்கும் மக்களை ஏமாற்றுகின்ற முயற்சியிலே ஈடுபட்டு வருகின்றார். தலைவர் தேர்தல் பிரச்சாரத்திலே கடந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கும் திறமையாக பாதுகாக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். ஆனால் உண்மை நிலை என்ன? ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை நாலு ஆண்டுகள் நடைபெற்ற கொலைகள் தமிழ்நாட்டில் ஒன்றல்ல ரெண்டல்ல, ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு கொலை. கொலை முயற்சி சம்பவங்கள் பதினோராயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. தாழ்த்தப்பட்டவர் மீதான வன்முறைகள் ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது. கடத்தல் சம்பவங்கள் ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு. கலவரங்கள் பதினோராயிரத்தி அறுநூத்தி முப்பது கலவரங்கள். இப்படி தமிழகத்தை சீரழிந்த நிலையிலே ஆறு ஆண்டு காலம் ஆட்சி நடத்திவிட்டு ஆட்சி என்ற பெயரால் கொள்ளையடித்துவிட்டு தமிழ்நாட்டை குட்டிச்சுவராக ஆக்கிவிட்டு இன்னமும் தான் வெற்றி பெற வேண்டும் என்று வாக்காளர்கள் தேடி போகிறார்களா? நியாயம்தானா? இதை அனுமதிக்கலாமா என்று இந்த கேள்வியை நான் அல்ல, இன்றைக்கு என்னுடைய அருமை சகோதரியும் தமிழ்நாட்டிலே ஒரு நல்ல நடக்க வேண்டும், நல்லாட்சி நடக்க வேண்டும் என்கின்ற தனியாக ஆர்வம் கொண்டு வருவார அன்னை சோனியா காந்தி அவர்கள் தன்னுடைய விருப்பத்தை அந்த மேடையிலே தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் விருப்பம் நிறைவேற்றுகின்ற அளவுக்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே குழுமி இருக்கின்ற கூட்டத்தை பார்க்கும் பொழுது இது வெற்றி விழா கூட்டம் தானோ என்று எண்ணுகின்ற அளவிற்கு நீங்கள் வருகை. இந்த வரையை விரும்பாமல் உங்களுடைய உணர்வுகளை அம்மையார் அவர்கள் எடுத்து காட்டிய அதை உருவகப்படுத்தி வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று ஒவ்வொரு வாக்காளரையும் நான் கேட்டுக்கொண்டு, தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று வந்தால் அது ஒரு ஜனநாயக கட்சியினுடைய ஆட்சியாக இருக்கும். ஜனநாயகத்தை மதச்சார்பற்ற தன்மையை போற்றுகின்ற ஆட்சியாக இருக்கும். அந்த ஆட்சிக்கு வழிவிடுகின்ற அளவுக்கு, அந்த ஆட்சிக்கு வெற்றி எடுத்துகின்ற அளவுக்கு அனைவரும் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை இந்த அளவில் நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.